வாக்குத்தத்தம் உன்னுடையது. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். இந்த வார்த்தைக்கு சரியான உதாரணமாக ஆசா என்கிற யூதாவின் ராஜாவை சொல்லலாம். அவன் சமாதானமாய் இருந்தபொழுது தன் பட்டணத்தின் பாதுகாப்பை பலப்படுத்தினான். அவனுக்கு நான் இளைப்பாறுதலை தந்தேன். ஆனால் அவனுக்கு விரோதமாக சத்துருக்கள் எழும்பி யுத்தம் பண்ண வந்தபோது ஆசாவினால் அவர்களை எதிர்த்து நிற்கும் பலனில்லை. ஆகவே ஆசா என்னை நோக்கி கூப்பிட்டான், எங்களுக்கு துணை நில்லும் என்று கூப்பிட்டான். உம்மை நம்பி இந்த எதிரிகளை எதிர்க்க வந்தோம், நீர் எங்களுக்கு உதவ வேண்டும் என்று கேட்டான். அவன் விண்ணப்பத்தை கேட்டு நான் அவன் சத்துருக்களை அழித்து போட்டேன். அந்த ஆண்டவராகிய நான் இன்னும் ஜீவனுள்ளவராய் இருக்கிறேன். உன் எல்லா சூழ்நிலையிலும் நீ நம்பத்தகுந்த துணையாக நான் இருக்கிறேன். உன் பிரச்சனைகளை என்னிடம் சொல்லு, உன் தேவைகளை என்னிடம் சொல்லு, உன் எதிர்பார்ப்புகளை என்னிடம் சொல்லு. என் வல்லமையை நீ நம்பு, அந்த நம்பிக்கையை நான் கனம் பண்ணுவேன். நான் உன் வலது கையை பிடித்து, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். என்னை நம்பி நிற்கிற உன்னை நான் ஒரு நாளும் கைவிட மாட்டேன். பயப்படாதே, என் நாமத்தை நம்பி நிற்கிற உனக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. ஆதாரவசனம்: எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும். உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்திற்கு எதிராக வந்தோம். கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதேயும். 2 நாளாகமம் 14:11.